நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேல் வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான கிராஸ் ப்ரீட் மாடுங்க. மாடு பார்த்திங்கன்னா நல்ல மொட்டை டைப்பில் இரண்டாம் ஈத்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 2 மாதங்கள் வந்து நிறைவாயிருச்சுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 7லேருந்து 8 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த கறவை திறனை வந்து கறந்து பார்த்து கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் அசைவு சுழி மட்டும் இருக்குதுங்க. மற்றபடி தண்ணி தரம் எடுக்கிறதுலையோ கறவையிலையோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடு தாங்க. 35,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. திருச்சி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.